தள்ளா <coughs> વાહ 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 વાહ

அனைவருக்கும் இனிய காணும் உங்கள் நல்வாழ்த்துக்கள் உங்களை எல்லாம் கண்டதில் மிக்க மகிழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் காணும் பொங்கல் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் தி கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ் அதாவது நேற்றும் இன்றும் சரி நாளையும் சரி என்றுமே நம் பொன்மன செம்மல் இதயம் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அதனால் தி கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கோட் அந்த அளவிற்கு வந்து அவர் மறைந்தாலும் இன்றும் அவர் தமிழ்நாட்டு மக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அத்தனை நெஞ்சங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அத்தகைய ஒரு சகாப்தம் படைத்த வாழும் காலத்தில் ஏழை எளிய மக்களுக்காகவே வாழ்ந்து மறைந்த நம்முடைய பொன்மணச்செம்மல் இளையம் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூத்தி ஏழாவது பிறந்த தின விழா பொன்மனச்செம்மல் செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் என்று சொல்லும் போது அந்த மூன்று எழுத்து எம்ஜிஆர் என்ற அந்த திருமந்திரம் அவர் கண்ட சின்னம் அவர் இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்த காலத்தில் இருந்து ஆண்டு காலம் வனவாசத்துக்கு அனுப்பி அது மட்டுமல்லாமல் பேரர் அண்ணா அவர்கள் தலைமையிலே திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கிய போது ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு அதே போன்று அறுபத்தேழு எழுபத்தொன்று இந்த தேர்தல்கள் அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து வெளிவருவதற்கு முன்பாக இந்த தேர்தலில் சட்டமன்ற தேர்தல்களிலே மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தந்தவர் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலும் சரி அதே போன்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலும் சரி ஒரு மாபெரும் வெற்றி அந்த மாபெரும் வெற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் நூத்தி எண்பது இட சட்டமன்ற தேர்தலில் நூத்தி எண்பது இடங்கள் பெற்று ஒரு மகத்தான வெற்றியை பெற்றார் இப்படி நான் இந்த ஒரு வரலாறை சொல்லும் போது நீங்கள் நினைத்திருக்கக்கூடும் அதாவது புரண்மண புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அன்றைக்கு தலை அண்ணாவுடைய தலைமையிலே அன்றைக்கு கழகம் இயங்கும் போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்ததனால் கழகம் வந்து ஒரு மாபெரும் திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றி பெற்றது பெருந்தர் அண்ணா அவர்கள் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே எல்லோரும் போய் பெருந்த அண்ணா அவர்களை வந்து பார்க்கும் போது அந்த வெற்றிக்கு அவர்கள் மாலை சென்றபோது சென்ற போது பெருந்த அண்ணா அவர்கள் பெருந்தன்மையோடு சொன்னார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே இந்த வெற்றிக்கு காரணம் நானல்ல பரங்கிமலை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு தொகுதியான பரங்குமலைக்கு சொந்தக்காரர் என்று சொல்லி அவரை போர் பாருங்கள் என்று சொன்னார்கள் அப்படி பெருந்தன்மையோடு பெருந்த அண்ணாவனுடைய வழியை தலைமையில் ஏற்றுக்கொண்டு அண்ணாவிற்கு அடுத்தபடியாக திரு மு கருணாநிதி கூட கிடையாது அண்ணாவிற்கு அடுத்தபடியாக பொன்மணச்சமில்ல புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த உழைப்பு அந்த தியாகம் அதே போன்று திரைப்படத்திலே அவர் வந்து கலகக்கூடிய அன்றைக்கு வந்து அன்றைக்கு காண்பித்தது அது மட்டுமல்லாமல் நல்ல அது அண்ணாவனுடைய அந்த கொள்கைகள் லட்சியங்கள் எல்லாவற்றையும் வந்து பட்டி தொட்டியெல்லாம் பரப்பி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு திராவிட முன்னேற்றக் கழகம் அன்றைக்கு வளர்ச்சி அடைவதற்கும் அதே போன்று சட்டமன்றத்தில் மாபெரும் வெற்றியை பெற்று எழுவத்தி ரெண்டிலே புரட்சித் தலைவர் அவர்கள் பிரிந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் தான் சக்தி திருமு கருணாநிதியினுடைய பிடியிலிருந்து கழகத்தை நாம் வந்து பிடியிலிருந்து தமிழகத்தை மீட்டு ஒரு தமிழர்களுக்கு நல்வாழ்வு அளிக்க வேண்டும் என்ற வகையிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுவத்தி ரெண்டில் பிரிந்து அதன் அடிப்படையில் முதல் சட்ட முதல் பாராளுமன்ற தேர்தல் திண்டுக்கல் பாராளுமன்ற தேர்தல் அந்த பாராளுமன்ற தேர்தலில் எவ்வளவோ அடக்குமுறைகள் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு கருணாநிதி அவர்கள் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்து அவ்வளவு அடக்குமுறைகள் ஏவிவிட்டும் கூட கிட்டத்தட்ட மூன்றாவது இடத்துக்கு திமுகவை தள்ளி ஒரு மாபெரும் வெற்றியை இமாலய சாதனை புரட்சித் தலைவர் பிடித்தார்கள் அதன் பிறகு வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு இடைத்தேர்தல் அதே போன்று புதுச்சேரியிலே முதன் முதலாக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியை தலைவருடைய ஆட்சியை அங்கே அலங்கரிக்க செய்தவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் குறிப்பாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தது திமுக என்னும் தீய சக்தியை தமிழகத்திலிருந்து மீட்க வேண்டும் என்று சொல்லி அந்த வகையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை ஏற்படுத்தி ஒரு முதலமைச்சராக வந்து ஏறக்குறைய மக்களுக்கு பல்வேறு திட்டங்கள் எல்லாம் உதாரணத்துக்கு எவ்வளவு திட்டங்கள் நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னாலும் கூட குறிப்பாக இன்றைக்கும் உலக அளவில் ஒரு ஐநாவால் போற்றப்படுகின்ற திட்டமாக இருக்கின்ற ஒரு சத்துணவு திட்டம் அந்த சத்துணவு திட்டம் இன்றைக்கும் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு எண்பது லட்சம் குழந்தைகள் வயலார உணவு உண்டுகின்ற சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார்கள் அதே போன்று ஒன் லைட் சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வீடு இருந்தால் கிராமத்திலே விளக்கில்லாமல் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு வந்து ஒரு விளக்கு மின்சாரத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஒரு விளக்கு மின்சாரத்தை கூட புரட்சி தலைவர்கள் மின்சாரம் கொடுத்தார்கள் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் அதே போன்று கோப்புகளிலே கையெழுத்திடுகின்ற அந்த ஒரு தமிழிலே கையெழுத்திடுகின்ற அந்த ஆணை அதே போன்று உலக தமிழ் தமிழ் பல்கலைக்கழகம் தமிழ் சங்கங்கள் இது போன்ற எண்ணற்ற வகையிலே தமிழ்நாட்டிற்கு ஏழை எளிய நடுத்தர மக்கள் காலனி அதாவது அருந்ததியர் மக்கள் வந்து அவர்களுடைய வாழ்க்கை கொடுப்பதற்காக இலவசமாக காலனி திட்டத்தையும் அன்றைக்கு தலைவர் கொண்டு வந்தார்கள் இதெல்லாம் நான் வந்து சில முத்துக்கள் அவர் கொண்டு வந்த திட்டத்தை முத்துக்களாக இருக்கின்ற திட்டத்தை நான் சொல்லினா நிறைய திட்டங்கள் இருக்கிற நிலையில் பொன்பன செம்மல் இன்றைக்கும் அவருடைய அந்த ஒரு மல்டி ஃபேசட் ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்தவர் திரைப்பட துறையிலும் சரி அரசியலிலும் சரி ஒரு கோலோச்சி அதன் மூலம் வந்து ஒரு தனித்தன்மையை ஒரு முடி சூடா மன்னனாக இன்றைக்கும் பட்டி தொட்டியெல்லாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் மனிதர் ஒரு சகாப்தமிக்க மனிதர் ஒரு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து இமாலய பெற்ற ஒரு சிறந்த தலைவர் என்று சொன்னால் பொன்மன தமிழ் புரட்சித்தலைவர் எம்ஜிஆரே சொல்ல வேண்டும் அந்த அடிப்படையில் தான் நூற்றி ஏழு ஆண்டுகள் இன்றைக்கு அவருடைய பிறந்தநாள் விழா அப்படியிலும் கூட இன்றைக்கு வந்து பட்டி தொட்டியெல்லாம் அவருடைய பாடல்கள் இன்றைக்கு ஒழித்துக் கொண்டிருக்கிறது இன்னைக்கு எத்தனையோ திரைப்படம் வருது ஆனால் அந்த திரைப்படம் நம் நினைவில் நிற்பதில்லை பார்த்தாலே இந்த படம் இன்னொரு ஒரு மாதம் கழிச்சு பார்த்தா என்ன படம் பார்த்துன்னு நம்ம சொல்லுவோம் அந்த அளவுக்கு அதே போல் இன்றைக்கி எத்தனையோ திரைப்படம் வருது ஆனால் சமூகத்துக்கு ஒவ்வாத கருத்துக்கள் சமூகத்தை சீரழிக்கின்ற கருத்துக்கள் பணத்துக்காகவே வந்து சமுதாய கேடு கேட்டு போனால் என்ற வகையில் இன்றைக்கு வந்து நடிகர்கள்லாம் நடித்துக்கணும் நிலையில் எனக்கு வந்து பணம் முக்கியமில்லை சமுதாயத்தை சீர்திருத்த கருத்துக்கள் நான் கொண்டு வருவேன் அதன் மூலம் சமுதாயத்திற்கு நல்ல விஷயங்களை என்று சொல்லி நல்ல பல பாடல்கள் இன்றைக்கும் கிட்டத்தட்ட வந்து நாடோடி மன்னன் சொல்வார்கள் இந்த மாதிரி வந்து திமுக தலைவர் திரு கருணாநிதி அன்னைக்கு வசனம் எழுதி தானே வசனம் ஒரு அஞ்சாறு படத்துக்கு தான் ரெண்டு படம் உள்ள ஆனால் கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேற்பட்ட படங்கள் நடித்த புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் நாடோடி மன்னன் அது வசனம் திரு கருணாநிதி எழுதினாரு அதே போல் வந்து அலிபாபா நாற்பத்தி ரெண்டு இதுபோன்ற ஏகப்பட்ட அளவுக்கு வந்து தாய்க்கு பின் தாரம் தாயை காத்த தானே தாய் சொல்லத்தட்டாதே தர்மம் தலை காக்கும் இப்படி எண்ணற்ற படங்களெல்லாம் வந்து புரட்சித்தலைவர் நடித்து கிட்டத்தட்ட அவ்வளவு அளவுக்கு இன்றைக்கு வந்து இமாலய வெற்றி பெற்றது எனவே ஒரு உண்மைக்கு மாறான அந்த கருத்துக்களை நிச்சயமாக அது ஒரு நடிகர் நடிகர்கள் வந்து அந்த விழாவில் சொன்னது தமிழ்நாட்டு மக்கள் முகம் சுலிக்கிற வகையில் தான் அந்த கருத்துகள் இருந்தது அப்படிப்பட்ட நிலையில இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சித்தாந்த பாடல்கள் தத்துவ பாடல்கள் வாழ்ந்தது அதாவது வந்து ஆஹ் வேப்ப மர உச்சியில் நின்று பேய் ஒன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க இந்த வீரத்தை குழந்திலேயே கிள்ளி வைப்பாங்க வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பி விடாது நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாது அப்படியெல்லாம் நாங்கெல்லாம் வந்து அந்த பாட்டை கேட்டு தான் இன்னைக்கு தைரியமா இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கிறோம் எங்களுக்கெல்லாம் வந்து ரோல் மாடல் யாருன்னா புரட்சி எங்களுக்கு மட்டும் இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கு அவரோட ட்ரெஸ் சென்ஸு இன்னைக்கு அடிக்க முடியாது அந்த ட்ரெஸ் அன்பு படம் பார்த்தீங்களா அதில் பாருங்க இன்றைக்கி ஆடுறாங்களே டான்ஸு அதில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஒரு டான்ஸ் ஆடுவார் புளி இப்போ நடுவில்லேன்னு அந்த அந்த பாட்டை போய் வீட்டில் போய் கேட்டு பாருங்கள் இன்னைக்கு அவ்வளோ தூரமாக ஜம்ப் பண்ணுவார் அவர் அந்த அளவுக்கு அந்த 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 டான்ஸ்லேயும் சரி எடிட்டிங்லேயும் சரி டைரக்ஷன்லயும் சரி அந்த அளவுக்கு திரைத்துறையில் கருத்துக்கள் அதுதான் முக்கியம் அந்த வகையில் கருத்துக்கள்லாம் நல்ல கருத்துக்கள்லாம் வந்து நாடோமனில் சொல்லுவார் காடு விளைஞ்சது மச்சான் நமக்கு கையுங்காலேருந்தான் நமிச்சோம் கையுங்காலேருந்தான் நிமிச்சோம் காடு விளையிட்டு பொண்ணே நமக்கு காலமே இருக்குது பின்னே காலமே இருக்குது பின்னே மாட உளைச்சம் வாழ்க்கையில் இலே பசி வந்திடக்காரன் என்ன மச்சான் அவன் தேடிய செல்வங்கள் யாவுமே ஒன்று தான் வந்து தொல்லை அது மாதிரி இது மாதிரி சிந்தி இது மாதிரி கஞ்சி கஞ்சின்னு சிந்திக்காத சிந்தித்து முன்னேறப்பாரு கஞ்சி கஞ்சின்னு போவாத வெறும் சாப்பாடை மட்டும் சாப்பிட்டுட்டு விதி வந்தா சாவும் வெந்த சோத்தை தின்னும் விதி வந்தா சாவும்னு நினைக்காத ஆனால் சிந்தித்து முன்னேறணும் வாழ்க்கையில தான் உழைப்பு உயர்வு அடிப்படையில் பல கருத்துக்களை வந்து புரட்சி தலைவர் வந்து எவ்வளோ பல சொன்னார் சொல்லணும் உங்களுக்கு இடத்துல அதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும் எனக்கு அதனால் அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு சகாப்தம் படைத்து இன்றும் உலக அளவில் தமிழர்கள் மட்டுமில்ல மற்ற மக்கள் மத்தியிலும் சரி தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த தெய்வ தலைமகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நூற்றி ஏழாவது பிறந்தவர்களாக இன்றைக்கு கழகத்துடைய பொதுச்சாளர் எடப்பாடி அவர்கள் தலைமை கழகத்திலே வருகை தந்து இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகை வருகை தந்து புரட்சி தலைவர் இதே விதத்துக்கு மாலை அணிவித்து அம்மா அவர்களும் சிலைக்கு மாலை அணிவித்து கொடி கழக கொடியேற்றி கேக் வெட்டி அதன் பிறகு அன்னதானம் வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சி எல்லாம் இன்றைக்கு ஏற் ஏற்பாடு செய்யப்பட்டு இன்றைக்கு இந்த பார்க்க போனால் இந்த எழுச்சியை இன்னும் கழகம் வந்து ஆயிரம் ஆண்டுகளாலும் சரி ஆயிரத்தில் ஒருவர்னால் அது நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான் அந்த வகையில் ஆயிரத்தில் ஒருவர் ஓர ஆயிரம் ஆண்டுகளாலும் சரி ஆயிரத்தில் ஒருவராக வாழ்ந்து கொண்டிருக்கவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து இந்திய அளவில் போற்றப்படுகின்ற தலைவர் உலக அளவிலே போற்றப்படுகின்ற தலைவர் எனவே அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருக்கு வந்து வாழ்த்து சொல்வது என்பது ஒரு நல்ல விஷயம் தானே இல்ல நல்ல விஷயம் தானே வாழ்த்து சொல்றது அவர் வந்து ஒரு மாபெரும் தலைவர் அவர் அந்த மாபெரும் தலைவருடைய பிறந்த நாள் விழாவுக்கு வந்து எல்லா தலைவரும் வாழ்த்து சொல்றது என்று சொல்வார் அதுக்கு கூட்டணிக்கு சம்பந்தம் இல்லை அதனால கூட்டணி பொறுத்தவரை அது வந்து கிடையாத ஒன்று இப்போது இல்லை எப்போது இல்லைன்னு சொல்லிட்டு நம்முடைய பொதுச்செயலரை பொறுத்தவரை தெளிவுபடுத்திருக்காரு அழைப்பு கொடுத்து பொதுச்செயல இதே கேள்வி கேட்டீங்க அவர் என்ன சொன்னாரு விருப்பப்படுறவங்க போகலாம் அண்ணா திமுகன்றது ஜாதி மதம் இன மொழி எல்லாத்தையும் கடந்த ஒரு இயக்கம் எனவே அந்த வகையில அந்த வகையில பாத்தீங்கன்னா வந்து எல்லாருமே போலாம் அதுல வந்து விருப்பப்படுறவங்க போலாம் என்ன பொறுத்தாலும் வந்து இப்ப வந்து இறைவன் வந்து எங்க இருக்கிறான் இறைவன் வந்து எங்க இருக்கிறான் உங்ககிட்ட இருக்கிறான் எங்கிட்ட இருக்கிறான் இவங்க கிட்ட இருக்கிறான் அதுக்கு நான் சொல்லிட்டு மாத உள்ளதை சொல்லி நன்மை செய்தால் உயிர்கள் உண்மை வணங்கும் நிலை உயரும் போது கலவு நிலை உயரும்போது பணி கொண்டால் உயிர்கள் உண்மை வணங்கும் ஆசை கோபம் கலவு கொள்வன் பேச தெரிந்த மிருகம் அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம் அன்பு நன்றி கருணை யார்கிட்ட அன்பு இருக்கோ யார்கிட்ட நன்றி இருக்கோ யார்கிட்ட கருணை இருக்கோ அவங்க மனித வடிவில் இருக்க தெய்வங்கள் எனவே அதை முதல்ல வளர்த்துங்க உன் கண்ணாடி முன்னாடி போய் பாருங்க டெய்லியும் பார்த்துட்டு அன்பு எனக்கு இருக்கு நன்றி இருக்கு நன்றி உடையனா இருக்க கருணை உடையவனா இருக்கேன் ஓ எங்கிட்ட கடவுள் இருக்கப்பா அது போதும் அது அதுதான் சொல்றேங்க அதனால அதனால சொல்றேன் எனக்கு வந்து அண்ணா வகையில ஒன்றே குலம் ஒருவனே தேவன் நான் போல நான் போல அதான் நான் போல நான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா அந்த அண்ணாவுடைய பிரின்சிபல்ல அந்த வகையில வந்து இறைவன் எங்க இருக்கான் அவ்வளவுதான் அதனால வந்து நான் சொன்ன அந்த குவாலிட்டி அந்த தன்மைகள் வந்து ஒவ்வொருத்தரும் வளர்த்துக்கிட்டாலே போதும் அதுவே வந்து கடவுள் அவங்க வந்து அங்க இருக்கிற குடிகள் அதனால நான் என்னை பொறுத்தல் நான் போல விருப்பம் போல நீங்க போய்ட்டு வாங்க இல்லோ நீங்க போயிட்டு வாங்க நீங்க நீங்க போயிட்டு வாங்களையா தடுத்தாங்கள இல்ல இங்க இருக்கிறவங்க எல்லாம் போறதுக்கு யாரா தடுத்தமா யாரும் தடுக்கலையா அவங்க விருப்பப்படுறவங்க போயிட்டு வரலாங்க என்ன பொறுத்த வரல பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்றைக்கு ஒருவனி தேவன் பிரின்சிபல் அது மட்டும் இல்லாம இந்த அன்பு நன்றி கருணை இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபாலோ பண்றேன்

எந்த ஒரு நிகழ்வும் அது வந்து தேர்தல் சமயத்தில் வந்து அது சொல்லுவாங்க புரியுதுங்களா ஆனால் நீங்கள் கேட்குற கேள்வி பார்த்தீங்கன்னா அந்த பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டாக இல்லையா அந்த கொஸ்டின்க்கு ரகு பதில் சொல்ல வேண்டியது யாரு த பெஸ்ட் ஜட்ஜிஸ் ஓட்டர் தான் வந்து பெஸ்ட்டு ஜட்ஜி அவங்க தீர்மானிக்கிற விஷயம் அதனால் அவங்க தீர்மானிச்சுட்டு போட்டோம் அவங்க முடிவுக்கு விடுறேன் நான் இது அரசியல் ரீதியாக இல்லை வந்து உண்மையில் பக்தி ரீதியான்றதை ம மக்கள் தீர்மானிச்சுக்கிட்டோம்

கூட நீங்க வந்து காளை மாடு கூட்டுவாங்க நான் அடக்கி கட்டறனாலே பாரு. அரசியல்ல அரசியல்ல எத்தனை வந்து இது ஓடாத மாடுகள்லாம் இருக்கு. அதுக்கிட்ட நான் போறது இல்ல. காளை மாடுகள் வந்தாதான் நான் அடக்குறது நானு அத வர்சொல்லுங்க நான் அடக்குறது நானு எங்க பிரியன் எங்க பிரியன் ஒண்ணு ஒண்ணு காளார் பத்த இதுங்க அதாவது இப்போ குருமூர்த்தி ஸ்பீச்சை கேட்டேன் நான் ஸ்பீச்சில் வந்து அவருடைய ஆசை சொல்லியிருக்காரு அவருடைய ஆசை சொல்லியிருக்காரு இப்போ நீங்கள் வந்து என்ன சொன்ன இப்போ இதுக்கு வந்து திரு ரஜினிகாந்த் சொல்லணும் ஸோ நான் நாலு அறையில் வந்து பேசுகிற விஷயம் நாலு அறையில் பேசுகிற விஷயம் திரு ரஜினிகாந்த் ஓப்பனாக வந்து சொல்ல ஒரு விஷயம் இல்லையா ஓப்பனை சொன்னாரா ஓப்பனை சொன்னாரா ஆ ஓப்பனை சொல்ல ஆனால் அவர் இவர்கிட்ட சொன்னதா இவர் சொல்கிறார் யார் திரு குருமூர்த்தி அவர் துக்ளக் விழாவில் சொல்கிறாரு ஓகே இத வந்து யாரு நான் சொல்லியான்னு தெளிவுபடுத்து ரஜினி சொல்லிட்டோம் நான் சொல்றேன் அப்புறம் ரஜினிகாந்த் முதல்ல சொல்லிட்டோம் நான் சொல்றேன் அறையில நடந்தது அறையில நடந்தது எப்படி அம்பலத்துல சொல்ல முடியும் அறையில் நடந்தது அறையில இருக்கு அம்பலத்துல வந்து சொல்லிட்டோம் அம்பலத்துல சொல்றது நான் சொல்றேன் நான் அப்போ பதில் கொடுக்குறேன் ஆனா எது தான் சரி அதெல்லாம் இலவு காத்த கிளி அது நடக்காத விஷயம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதை திந்தி அண்ணாதிராவோட முன்னேற்ற கழக அம்மாவுடைய ஆட்சி புரட்சித்தனுடைய ஆட்சி தலைமையில மலரும் இதுதான் வந்து எழுதப்பட்ட விதி ஏன்னா அப்படி இருக்கும் போது இது வந்து குருமூர்த்தி சொல்லிட்டாரு ரஜினிகாந்த் சொல்லிட்டாரு அவரு சொல்லிட்டாரு இவர் சொல்லிட்டாருன்னு அப்படிலாம் நீங்க சொன்னா அதான் நடக்காத விஷயம் அதான் வேற என்ன என்னங்க அவங்க எவ்வளோ ட்ரை பண்றாங்க வளர்றதுக்கு அது அவங்க ஆசை அது வந்து பாத்தீங்கன்னா எங்க கட்சி வந்து தான் பெரிய அளவுக்கு துிர்த்த இன்னைக்கு வந்து ஒரு பசுமையா என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அது ரெட்டலை தான் அதுகிட்ட எதுவுமே எடுபடாது